வெள்ளப்பள்ளம் கிராமத்துக்கு போயிட்டு வரதுக்கு தான் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. அந்த கிராமம் மீனவர் கிராமம். அங்கே கிராமத்துக்கு போனால் அங்கே அவ்வளோ பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு, ஐயா எங்களுக்கு வந்து அங்கே துறைமுகம் ஒன்று கட்டுறதுக்கு 2014 அறிவிச்சாங்க, 2017 கொஞ்சம் நிதியை கொடுத்தாங்க, 2020 வேலை ஆரம்பித்தாங்க, 2022 வேலையை நிறுத்திட்டாங்க. ஏன்னா நிதி இல்லைன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கெங்கேயோ போய் பார்த்து பேசி கீசி அதுக்கப்புறம் நாங்கள் நிதினா இன்னும் ஒரு 64 கோடி தான் வேணும், ரிவைஸ் எஸ்டிமேட் 64 கோடி வேணும். எங்க அவ்வளோ பார்த்தா ஆயிரக்கணக்கான படகுகள் அங்கே இருக்கு. அவங்களோட வாழ்வாதாரம் என்ன கேட்டாங்க? படகு நிறுத்தத்துக்கு பாதுகாப்பான இந்த மீன் வளைவு துறைமுகம், அவ்வளோதான், சாதாரண பிரச்சனை. 64 கோடி நான் கேட்டேன் அமைச்சரை பார்த்துட்டு இன்னும் 5 நாள்ல வேலை ஆரம்பிச்சிடும்னு சொன்னார். எப்போ சொன்னார்னா போன வருஷம் சொன்னார். ஐயோ எனக்கு வாயை கூசாம போய் சொல்லுவாங்க, வாயை கூசாம போய் சொல்லுவாங்க. இப்படி இவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி இது. 4.5 லட்சம் கோடி பட்ஜெட், தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட். அதுல ஒரு 64 கோடி உங்களால கொடுக்க முடியாதம்மா. தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்கள் பாவப்பட்ட மக்களா நான் பார்க்கிறேன். ஏன்னா இங்க பூர்வகுடி யாரு? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் யாரு? பூர்வகுடி யாரு? வன்னியர்கள், பட்டியலின சமுதாய மீனவர்கள், பூர்வகுடி மக்கள். ஆனா இந்த பூர்வகுடி மக்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க? படிப்பறிவு இல்லை, மதுவுக்கு அடிமையாக இருக்கின்ற, எந்த முன்னேற்றமும் இல்லை, வேலை வாய்ப்பு கிடையாது, எந்த வேலை வாய்ப்பு இந்த பகுதியில் தொழிற்சாலை எதுவும் கிடையாது, தொழில் வளமே கிடையாது, எதுவும் இல்லை. இது இல்லாத காரணத்தை தான் இங்க இருக்கிற பிள்ளைங்க எங்க போய் வேலை செய்யறான்? சிங்கப்பூர் போறான், மலேசியா போறான், துபாய் போறான். துபாயில போய் பெரிய பெரிய வேலையில இருக்கானா? இல்ல, கூலி வேலை. இங்க இருக்கிற வேலையை அங்க போய் பண்ற, இல்ல இங்க வேலை இல்லை. அவன் அவன் குடும்பத்தை எங்க எப்படி பார்க்கறான்? வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்கிறான். பாவம், வருஷத்துக்கு ஒரு வாரம் லீவு கொடுக்குறாங்க. மற்ற நாள்லாம் அவன் குழந்தைய வளர்த்து வீடியோல பார்க்கறான், போன்ல பார்த்துட்டு இருக்கிறான். இந்த அவலமான நிலை தமிழ்நாட்டில் தான் இருக்கும், வேற எங்க இருக்காது. எவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு, எவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன், முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்கள், தமிழ் தனி தொழிற்சாலைகள், அதுல 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்நாட்டு உள் இளைஞர்கள், அங்க இருக்கின்ற தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்களுக்கு நாங்கள் ஒதுக்குவோம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன துப்பு கெட்ட ஆட்சி. சட்டம் கொண்டு வந்தாங்களா? இல்லையா? இதெல்லாம் நாங்க கேட்டிருக்கிறோம். துடிக்குது எனக்கெல்லாம். எவ்வளோ திட்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், அதுக்கு தீர்வுகள், சாதாரண தீர்வுகள் இதெல்லாம். ஒரு சட்டம் கொண்டு வந்தா இங்க இருக்கிற தொழிற்சாலைகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த தொழிற்சாலை 75% வேலை யாரு கொடுக்கணும்? அந்த உள் இளைஞர்கள், அங்க இருக்கின்ற இளைஞர்களுக்கு கொடுத்தா இவன் ஏன் குடும்பத்தை விட்டு Singapore, Malaysia, Dubai, Saudi Arabia, பாரேன்ல போய் வேலை செய்யறான்?
இங்க வேலை இல்லை. 1,30,00,000 இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடையாது. 1,30,00,000. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையே 8 கோடி. அப்போ என்னையா நீ செய்யற? எதுக்கியா உனக்கு ஆட்சி? உன்னால முடியல விட்டுட்டு போவேன் என்னதையா? அதுதான் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் தமிழக மக்கள், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள்.